அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்தவரை எல்லாம் வசியம் செய்யும் ஏலக்காய். என்ன சாமி சொல்கிறீங்க, ஏலக்காயை வச்சு எல்லாமே வந்து பண்ணலாமா? ஆமாங்க, நூறு சதவீதம் பண்ணலாம். ஏலக்காய்க்கு இயற்கையாகவே வந்து வசீகர சக்தி அதிகம், சரிங்களா? அதையை வச்சு நம்ம என்ன வேணாலும் நம்ம வந்து சாதிக்கலாம். பண வசியம் பண்ணலாம், காதல் வசியம் பண்ணலாம், குடும்ப ஒற்றுமை பண்ணலாம், என்ன வேணாலும் வந்து பண்ணலாங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள், சரிங்க? இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே வந்து ஏங்கிறது வந்து என்னத்துக்குனாக்கா ஏதாச்சும் ஒருத்தரோட அன்புக்கு தான். அந்த அன்பு வந்து இல்லை அப்படின்னாக்கா அந் ஒரு அன்பு வந்து ஒருத்தரை பணக்காரவும் ஆக்கும், ஒருத்தரை பரம ஏழையாகவும் ஆக்கும். அதே அன்பு ஒருத்தனை பிச்சைக்காரனாகவும் ஆக்கும், பைத்தியக்காரனாகவும் ஆக்கும், சரிங்களா? இப்போது நம்ம என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த ஏலக்காயை வந்து இதுக்கு நாலு நட்சத்திரம்லாம் வந்து எதுவுமே வந்து கிடையாதுங்க. எப்போ வேணாலும் வந்து பண்ணலாம். சும்மா சின்னசாக வந்து ஒரு கணபதி பூஜையை போட்டு நீங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னைக்கு சாமி பண்ணக்கூடாது? கிருத்திகையில் பண்ணக்கூடாது, அறமுட்டில் பண்ணக்கூடாது. மீதி எப்போ வேணாலும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கு என்னன்னாக்கா ஆறு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க, நல்ல ஏலக்காவாக. அதையை உடச்சி அதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா விதை, அந்த விதையை வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட வலது உள்ளங்கை, அந்த வலது உள்ளங்கையில் வச்சுக்குங்க. வச்சுக்கின்னு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யார் வந்து வசியமாகணுமோ அவங்களோட பேரை வந்து எழுதிக்குங்க. பேர் வந்து எழுதிக்கின்னு குறைஞ்சபட்சம் பதினோரு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அதாவது அவங்க வந்து உங்கள் கூட இருக்கிற மாதிரியும், உங்களோட அன்புக்கு கட்டுப்படுற மாதிரியும், உங்களோட சொல்லுக்கு கட்டுப்படுற மாதிரியும் நீங்கள் வந்து ஒரு தியானம் வந்து ஒன்று பண்ணுங்க. இது வந்து எத்தனை நாள் வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா ஏழு நாள். அதுக்கு மேலே வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வந்து பண்ணலாம். இந்த ஏழு நாளுக்குள்ளே நல்ல மாற்றம் வந்து தெரியும். சரிங்க சாமி, இப்போது இந்த ஏலக்காயை பண்ணி முடிச்சிட்டோம், நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அடுத்தது தான் வந்துட்டு வெள்ளை கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கங்க. வெள்ளை கலர் பேப்பரில் உங்களுக்கு யார் வந்து வசியமாகணுமோ அவங்களோட பேரை வந்து நீங்கள் வந்து எழுதிக்குங்க. அந்த பேரை வந்து எழுதிக்கின்னு அந்த கையில் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா விதை, அதை வந்து அந்த பேப்பரில் வந்து போட்டு மடிச்சுட்டு ஒன்று அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் வந்து போட்டுருங்க. இல்லையா நீங்கள் வந்துட்டு அந்த பேப்பரை வந்துட்டு அப்படியே வச்சுக்கின்னு வந்து மொத்தமாக நீங்கள் என்றைக்காச்சும் போகும்போது வந்துட்டு அந்த சைடாக வந்து போவீங்க பார்த்தீங்களா, என்றைக்காச்சும் ஒரு நாள் வந்து போ போனீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இதையே போட்டுடலாம். இது வந்து தொடர்ந்து எத்தனை நாள் வந்து பண்ணணும் அப்படின்னாக்கா ஏழு நாள். இந்த ஏழு நாளும் ஏழு பேப்பர் எழுதணுமான்னு கேட்டால் ஏழு நாளும் ஏழு பேப்பர் வந்து நீங்கள் எழுத தேவையில்லை. ஒரே ஒரு பேப்பர் வந்து போதும். நீங்கள் மொத்தமாக வந்து முடிச்சுட்டு பின்னாடி நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக செலவாக போகிற டைமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து நிமிஷம், அவ்வளோதான். உங்களோட அன்புக்காக, உங்களுக்காக ஏங்குறவங்களுக்காக, நீங்கள் ஒருத்தரோட அன்புக்கு ஏங்குறவங்களுக்காக நீங்கள் வந்து டெய்லியும் இந்த பத்து நிமிஷம் செலவு பண்ணுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. இது வந்து ஒரு தாந்திரிக வித்த பழங்கால முறை இது, சரிங்களா? பல பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடவுளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏலக்காய் மாலை வந்து போடுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எதுக்குனாக்கா இந்த இதுக்கு தான், இந்த வசீகர தன்மைக்காக தான் வந்துட்டு அந்த ஏலக்காவை வந்து அவங்க வந்து போடுறாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து பண்ண வேண்டிய இன்னொரு வேலை வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது இந்த வலது உள்ளங்கையில் வந்துட்டு நீங்கள் எழுதிட்டு இடது உள்ளங்கையை வந்து வலது கையால் வந்து மூடிக்கணும். அதாவது வலது கை கீழேயும் இடது கை மேலேயும் இருக்கிற மாதிரி மூடிக்கின்னு உங்கள் ரைட் சைடு தொட மேலே உங்கள் கையை வச்சுக்கிட்டு தியானம் பண்ணுங்க. இவங்க வந்து எனக்கு வசியமாகணும், இவங்க வந்து எனக்கு வசியமாகணும்னு சொல்லிகிட்டே வந்து இருங்க. இந்த பதினோரு நிமிஷமும் கண்டிப்பாக வந்துட்டு இவங்க உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. இதில் வந்து எந்த விதமான எல்லளவு சந்தேகமும் வந்து உங்களுக்கு வந்து வேண்டாம். நிச்சயமாக வந்து வசியமாவாங்க, நூறு சதவீதம் வந்து வசியமாவாங்க. நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணணும், புரியுதுங்களா? இதுக்கு நாலு நட்சத்திரம் எதுவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.